புத்தாக்கம் இந்த வார்த்தையை கேட்டதும் உங்க மனசுல என்ன வருது? ஒரு இளம் ஜீனியஸ்க்கு திடீர்னு வர ஒரு மின்னல் மாதிரி யோசனையா? இல்லனா பல வருஷம் பொறுமையா உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமா செதுக்குன ஒரு மாஸ்டர் பீஸா? என்ன ஒரு ஆச்சரியம்னா இது ரெண்டுமே சரிதான். இன்னைக்கு புத்தாக்கத்தோட இந்த ரெண்டு அழகழக பாதைகளை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பக்கம் பிகாசோ மாதிரி ஆளுங்க, அவங்க 20 வயசுலயே ஆர்ட் உலகத்தையே தலைகீழா புரட்டி போட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மார்க் ட்வைன் மாதிரி ஆளுங்க, அவங்க அனுபவத்தோட உச்சத்துல வாழ்க்கையோட பிற்பகுதியில தான் அவங்களோட பெஸ்ட் படைப்புகளை கொடுத்தாங்க. இலக்கு ஒண்ணுதான், ஆனா போற பாதை எவ்வளோ வேற. இது எப்படிங்க சாத்தியம்? ஆனா நாம இங்க பேசுறது பிகாசோ பத்தியோ மார்க் ட்வைன் பத்தியோ மட்டும் இல்ல, இது உங்களை பத்தினது. ஆமா, உங்க கிரியேட்டிவிட்டியோட ஸ்டைல் என்ன? இந்த அலசலோட கடைசியில அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிடும். வாங்க உள்ள போலாம்.
சரி, முதல்ல நாம எல்லாரும் நம்புற ஒரு பெரிய கட்டுக்கதையை உடைப்போம். என்னன்னா, புத்தாக்கம் அதாவது இன்னோவேஷனுக்கு ஒரே ஒரு பாதை தான் இருக்குன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அதுக்கு ரொம்ப தூரத்துல இருக்கு. இப்போ இன்னோவேஷன்னு சொன்ன உடனே நம்ம மனசுல யார் வரா? பிகாசோ, ஸ்டீவ் ஜாப்ஸ் இவங்க மாதிரி ஆளுங்க தானே. சின்ன வயசுலயே ஒரே ஒரு பெரிய ஐடியாவை வச்சுட்டு வந்து ஒரு முழு ஃபீல்டே மாத்தி அமைச்சவங்க. இதுதான் நமக்கு தெரிஞ்ச கதை.
ஆனா அதிகமா பேசப்படாத இன்னொரு பாதையும் இருக்கு. செஷான், மார்க் ட்வைன் மாதிரி ஆளுங்க இந்த வழியில தான் போனாங்க. அவங்க யாரும் அவசரப்படல. மெதுவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா தங்களை மெருகேத்தி அனுபவம் முத்தும் போதுதான் அவங்களோட பெஸ்ட் ஒர்க்கை கொடுத்தாங்க. இது ஒரு மின்னல் மாதிரி இல்ல, இது ஒரு நிதானமான ஆழமான பயணம்.
அப்போ இந்த ரெண்டு பாதைகளையும் நாம எப்படி வகைப்படுத்துறது? இங்கதான் எக்கானமிஸ்ட் டேவிட் கேலன்சனோட ரீசர்ச் நமக்கு கை கொடுக்குது. அவர் என்ன பண்றாருன்னா, இன்னோவேட்டர்ஸ ரெண்டே ரெண்டு முக்கிய வகையா பிரிக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா எல்லாமே ரொம்ப கிளியர் ஆயிடும்.
முதல் வகை கருத்தியல் சார்ந்த புத்தாக்கனர், அதாவது கான்செப்சுவல் இன்னோவேட்டர். இவங்கள ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு பில்டிங்கை கட்டுறதுக்கு முன்னாடி முழு பிளானையும் மனசுல டிசைன் பண்ணிட்டு அப்புறம் அதை அப்படியே துல்லியமா செயல்படுத்துவாங்க. பிளான் ரொம்ப தெளிவா இருக்கும், இலக்கு ரொம்ப நிச்சயமா இருக்கும். ரெண்டாவது வகை சோதனை அடிப்படையிலான புத்தாக்கனர், அதாவது எக்ஸ்பெரிமெண்டல் இன்னோவேட்டர். இவங்க ஒரு சிற்பி மாதிரி ஒரு பாறையை கையில எடுத்து செதுக்க ஆரம்பிப்பாங்க. செதுக்க செதுக்க தான் அதுக்குள்ள என்ன உருவம் இருக்குங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இவங்களுக்கு பயணம் தான் இலக்கையே முடிவு பண்ணும்.
இப்ப இந்த ரெண்டு ஸ்டைலுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசத்தை பாருங்க. ஒன்னு பிளான் பண்ணி பண்றது, இன்னொன்னு பண்ணிக்கிட்டே கத்துக்கிட்டு பண்றது. ஒருத்தர் கெரியரோட ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய இம்பாக்ட் உண்டாக்குறாரு, இன்னொருத்தர் அவரோட வாழ்க்கை அனுபவத்தை வச்சு கடைசியில உச்சத்தை தொடுறாரு. ரெண்டுமே பவர்ஃபுல்லான பாதைகள் தான், ஆனா அதுங்க வேலை செய்யற விதம் டோட்டலா வேற.
ஓகே, இது வரைக்கும் தியரி எல்லாம் பார்த்தாச்சு. இப்ப இத உங்க கூட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த ஐடியா உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி மாதிரி உதவ போகுது. நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. ஒரு வேலையை ஆரம்பிக்கிறப்போ உங்ககிட்ட முழு பிளானும் ரெடியா இருக்குமா? இல்ல வேலையை ஆரம்பிச்சுட்டு போக போக வழியை கண்டுபிடிப்பீங்களா? இதுல உங்க நேச்சுரல் ஸ்டைல் எது?
சரி, உங்க ஸ்டைலை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதோ சில டிப்ஸ். உங்க கடந்த கால ப்ராஜெக்ட்ஸ நினைச்சு பாருங்க. அதுல எது சக்சஸ் ஆச்சு? அது ஒரு திடீர் ஐடியாவால வந்ததா, இல்ல ரொம்ப நாள் உழைப்பால வந்ததா? ரொம்ப முக்கியமா, எந்த மாதிரி வேலை செய்யும்போது உங்களுக்கு எனர்ஜி அதிகமா கிடைக்குதுன்னு நோட் பண்ணுங்க. உங்க எனர்ஜி எங்க போகுதோ அதுதான் உங்க பாதை.
சரி, இப்போ உங்க ஸ்டைல் என்னன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். அடுத்தது என்ன? அந்த சுய அறிவை ஒரு வெற்றிக்கான பவர்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியா எப்படி மாத்துறது? அதுக்கு ஒரு 7 ஸ்டெப் ஆக்ஷன் பிளான் இருக்கு.
இந்த ஆக்ஷன் பிளானோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். முதல்ல உங்க நேச்சுரல் ஸ்டைல புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்க பலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு சூழலையும் கோல்ஸையும் செட் பண்ணணும். ஆனா இதுல ரொம்ப முக்கியமான, கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு ஸ்டெப் இருக்கு. அது என்னன்னா, உங்களுக்கு ஆப்போசிட் ஸ்டைல் இருக்கிறவங்களோட சேர்ந்து வேலை செய்யறது. அது ஏன் அவ்வளோ பவர்ஃபுல்னு சொல்றேன்.
இந்த பிளான்ல அஞ்சாவது ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது உங்களுக்கு ஆப்போசிட் ஸ்டைல் இருக்கிற ஒருத்தர் கூட பார்ட்னர்ஷிப் போடுறது. யோசிச்சு பாருங்க, ஒரு கன்செப்சுவல் இன்னோவேட்டரும் ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் இன்னோவேட்டரும் ஒன்னா சேரும்போது அந்த டீமோட ரிசல்ட் எவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். இதுதான் பல பெரிய கண்டுபிடிப்புகளுக்கு காரணமா இருந்திருக்கு.
இறுதியா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்னு இருக்கு. அது என்னன்னா, உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறது தான் உங்க மிகப்பெரிய பவர். உங்க பாதை எதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அதுதான் அந்த பாதையில நீங்க ஜெயிக்கிற முதல் படி.
ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பாதையில எதுவுமே பெருசு சின்னது கிடையாது. சின்ன வயசுலே ஒரு புரட்சி பண்றதும் சரி, வாழ்க்கை முழுக்க கத்துக்கிட்டு ஒரு மாஸ்டர் ஆகுறதும் சரி, ரெண்டுமே பெரிய விஷயம்தான். முக்கியம் என்னன்னா, உங்க பாதை எதுன்னு தெரிஞ்சு அதுல நீங்க பயணிக்கிறத தான்.
இந்த கோட் நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தோட சாராம்சத்தையும் ரொம்ப அழகா சொல்லுது. உங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்க ஸ்டைலை புரிஞ்சுக்கிட்டு, அதை ஒரு நோக்கத்தோட வளர்த்தெடுத்தா அதுதான் வெற்றிக்கான சாவி.
இப்போ இந்த ரெண்டு பாதைகளும் உங்க முன்னாடி ரொம்ப தெளிவா இருக்கு. உங்க கிரியேட்டிவ் பயணத்தை, உங்க தனிப்பட்ட ஸ்டைல நீங்க எப்படி ஒரு நோக்கத்தோட கையாள போறீங்க? யோசிச்சு பாருங்க.